Om Sairam. Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். போன எபிசோட்ல கடைசியில முடிக்கும் பொழுது லக்ஷ்மி பாய் ஷிண்டே அப்படின்றவங்களை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருந்தேன். அதாவது அவங்களுடைய சமாதியான டேட் வந்து ஜூன் இரண்டாம் தேதி, ஒரு ஏகாதசி அன்று அவங்க சமாதியானாங்க. அதனால பக்தர்கள் அந்த தேதி அன்று மனதார வழிபட வேண்டும் பாபாவை அப்படின்னு சொல்லியிருந்தேன். காரணம் என்ன, எதற்காக லக்ஷ்மி பாய் ஷிண்டேவுடைய சமாதி நாளன்று பாபாவை வழிபட வேண்டும் அப்படின்னா, அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பக்தை, அவங்களுடைய நம்பிக்கை, பாபா கிட்ட இருந்த அந்த பக்தி, பாபா மேல இருந்த அந்த நம்பிக்கை எப்படின்னா, எந்த விதமான ஒரு எதிர்பார்ப்பு இல்லாத ஒரு அன்பு, எந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இல்லாம ஒரு பக்தி. ஏன் அந்த எதிர்பார்ப்பு அப்படின்ற வார்த்தை நான் பயன்படுத்துறேன் இந்த இடத்துல? இந்த காலத்துல நம்ம நினைச்சு பார்ப்போமே, எத்தனை பக்தர்கள் ஒரு கஷ்டம் வரும்போது உடனடியாக நம்ம யோசிப்போம், பாபா ஒரு ஒரு வாரம் வியாழக்கிழமையும் உனக்கு பூஜை பண்றேனே, ஒரு ஒரு வாரம் வியாழக்கிழமையும் உன்னுடைய ஆலயத்துக்கு நான் வரேனே, தினம் தினம் உனக்காக நான் ஸ்தவனமஞ்சரி படிக்கிறேனே அப்படின்னு எவ்வளவு பேர் யோசிக்கிறோம். இதற்கு பின்னாடி நம்ம யோசிச்சு பார்த்தா இது எதுவுமே நம்ம பாபாக்காக பண்ணல, எல்லாமே நம்மளுக்காக பாபாவை வேண்டி நம்ம பண்றோம். ஏன் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நம்ம வீட்டுல விளக்கேத்துறோம், நம்மளுடைய வீடு மங்களகரமாக இருக்கணும் அப்படின்னு விளக்கேத்துறோம், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நினைச்ச காரியம் நிறைவேற வேண்டும் அப்படின்னு பாபாவோட ஸ்தவன மஞ்சரி படிக்கிறோம். ஆனா இது எல்லாம் நடந்துட்டா சந்தோஷமா இருக்கும், எதுவுமே நடக்கல அப்படின்னா பாபா மேல பழிய போடுறோம். அடுத்தது என்ன யோசிப்போம், பாபா உனக்கு தினம் நான் நைவேத்தியம் வைக்கிறேன், நீ எனக்காக ஏதாவது பண்றியா பாபா? உங்களுக்கு நான் தினம் உங்களுடைய ஆலயத்துக்கு வரேன், தினம் உங்களுக்கு பூஜை பண்றேன், நீங்க எனக்காக எனக்காக ஏதாவது பண்ணீங்களா பாபா அப்படின்னு நம்ம எவ்வளவு பேர் யோசிக்கிறோம். அப்போ எதிர்பார்ப்பு அப்படின்ற ஒரு விஷயம் அந்த இடத்துல இருக்கு. நிறைய பேரு இந்த கலியுகத்துல அந்த ஜெலசி, அடுத்தவங்க நல்லா இருந்தா நம்மளால அதை ஏத்துக்க முடியல, அந்த எண்ணமே வர வேண்டாம். நம்மளுக்கானது நிச்சயமாக பாபா தருவார். அது யாரு நம்மளை வந்து ஒரு பள்ளத்துல தள்ளி விட்டாலும் சரி, யார் நம்மளுக்கு ஒரு கெட்ட பேர் உண்டாக்கணும் அப்படின்னு நினைச்சாலும் சரி, நம்ம கிட்டேருந்து ஒரு நல்ல விஷயத்த பறிச்சுண்டாலும் சரி, எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. ஏன் அப்படின்னா பாபா நம்மளுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறது யாராலையும் தடுக்கவே முடியாது. அப்ப இந்த இடத்துல எதிர்பார்ப்பு அப்படின்றதுதான் முக்கியமான விஷயம். Where there is expectations, there is a hurting. அப்போ ஒரு ஒரு எதிர்பார்ப்பு அப்படின்றத நம்ம காயப்படுறோம். அந்த மாதிரி இல்லாம பாபா கிட்ட எதிர்பார்ப்பே இல்லாம இருந்த ஒரு பக்தி, ஒரு நட்பு. பாபா லக்ஷ்மி பாய லக்ஷ்மிமா அப்படின்னு கூப்பிடுவாராம். அந்த அம்மா குழந்தை உறவு பார்த்தீங்கன்னா எந்தவித எதிர்பார்ப்பும் இருக்காது. அம்மாக்கு நம்மளை எதிர்பார்க்கறாங்களா, ஒரு குழந்தைய சின்னதுலேருந்து வளர்த்துறாங்க, எதிர்பார்த்தா வளர்த்துறாங்க, பெரியவன் ஆனோடனே அவனுக்கு எல்லாமே பண்ணணும் அப்படின்னு எந்த அம்மாவும் எதிர்பார்க்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு பந்தம் தான் லக்ஷ்மிபாய் ஷிண்டேக்கும் பாபாக்கும். லக்ஷ்மிபாய் ஷிண்டே பத்தி நீங்க பல பல விஷயங்கள் சாய் சச்சரித்தால படிச்சிருப்பீங்க. இந்த சாய் சச்சரித்தம் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த இடத்துல எனக்கு ஒருத்தவங்களை பத்தி சொல்லணும் அப்படின்னு ஒரு ஆசை. அவங்க யாரு அப்படின்னா அவங்களுடைய பேர் திருமதி வசந்தா அம்பலவாணன். இவங்களை பத்தி எதுக்காகங்க இந்த எபிசோட்ல சொல்றீங்க அப்படின்னா, நிறைய பேருக்கு சாய் சச்சரித்தா தமிழ்ல படிக்கும் பொழுது நிறைய பேஜஸ் இருக்கே, ரொம்ப லென்த்தியா இருக்கு, நாங்க ஆஃபீஸ் போற எங்களுக்கு ஷார்ட்டா படிக்கணும், அதுவும் சில விஷயங்கள் எல்லாம் எனக்கு புரியவே இல்லை அப்படின்னு நிறைய பேர் நீங்க உணர்ந்திருக்கீங்க, என்கிட்டயும் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. அப்போ திருமதி வசந்தா அம்பலவாணன் அவர்களுக்கும் இந்த எண்ணம், இந்த சச்சரித்தம வந்து சுருக்கி எழுதினா என்ன அப்படின்ற ஒரு ஆசை. அப்போ அவங்க என்ன பண்ணாங்க, இந்த சாய் சச்சரித்தத்தை முழுக்க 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 படிக்கிறாங்க. படிச்சு முடிச்சுட்டு பாபாவோட உத்தரவோட ஷிரடி தரிசனம் அப்படின்னு ஒரு புத்தகம் போட்டிருக்காங்க. அந்த புத்தகம் எப்படின்னா அதே சாய் சச்சரித்தா, ஆனா அவ்வளவு எளிமையான ஒரு வடிவத்துல போட்டிருக்காங்க. யாரு படிச்சாலும் புரியும். உண்மையாகவே அந்த புத்தகம் வாங்கி அந்த புத்தகமோட ரிலீஸ் ஃபங்க்ஷனுக்கு நான் போயிருந்தேன். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு விழாவா நடந்தது. பல பல பக்தர்கள் வந்திருந்தாங்க. அந்த இடத்துல நீங்க பாத்தீங்கன்னா ஜாதி மத பேதம் எதுவுமே இல்லாம எல்லாரும் சேர்ந்து அந்த புத்தகத்தை ரிலீஸ் பண்ண உடனே அவ்வளவு சந்தோஷமா இருந்தது. அப்போ ரிலீஸ் பண்ணும் பொழுது சரி உண்மையாகவே உட்கார்ந்து ஒரு மூணு சாப்டர் படிப்போமே அப்படின்னு ஆரம்பித்து அது கிட்டத்தட்ட பத்து சாப்டர் படிக்கிற அளவுக்கு வந்தது. அதற்கப்புறம் தொடர்ந்து அந்த புத்தகம் முழுக்க முழுக்க படிக்கணும் அப்படின்னு ஒரு ஆசையில நான் படிச்சேன். அது ரொம்ப எளிமையாக அவங்க எழுதியிருக்காங்க. அந்த புத்தகம் நீங்களும் வாங்கி படிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசை. ஏன்னா ரொம்ப ஈஸியா உங்களுக்கு புரியும். அவங்களுடைய நம்பர் வந்து உங்களுக்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன். யாரெல்லாம் அந்த புத்தகம் வேணுமோ நீங்க அவங்கள காண்டாக்ட் பண்ணலாம். இப்போ எதற்காக இந்த விஷயம் சொல்றேன்னா, சாய் சச்சரித்தா அப்படிங்கிறது வந்து எப்படி ஒரு பகவத்கீதை புனிதமானதோ, பாபாவை பத்தி அறிவதற்கு இந்த சாய் சச்சரித்தம் ஒரு பெரிய ஒரு பொக்கிஷம் நம்ம எல்லாருக்கும். அந்த ஷிரடி சாய் சச்சரித்ரால லக்ஷ்மிபாய் ஷிண்டே பத்தி பல பல விஷயங்கள் இருக்கு. அவங்க ஒரு மாசம் இல்ல, ஒரு வருடம் இல்ல, ரெண்டு வருடம் இல்ல, ஃபார்ட்டி ஃபைவ் இயர்ஸ், நாற்பத்தி ஐந்து வருடங்கள் பாபாக்கு சேவை பண்ணியிருக்காங்க. அவ்வளவு சந்தோஷம். இன்னும் பாபாவை பத்தி சொல்லணும் அப்படின்னா, பாபா சமாதியான பிறகு பாபாவுடைய சிலை பண்ணாங்க இல்லையா அந்த பிவி தலிம் ஃபேமிலி, அந்த சிலையை பார்த்து லக்ஷ்மி பாய் ஷிண்டே அந்த சிலையை பார்த்துருக்காங்க. பார்த்துட்டு அந்த அம்மையார் சொன்னாங்களாம், பாபாவை நேரா பார்த்தா எந்த அளவுக்கு ஒரு உணர்வு இருக்குமோ அதே உணர்வு இந்த சிலையை பார்த்தா இருக்கு. ஏன்னா அது சிலை இல்ல, பாபா அந்த சிலையிலையும் உயிரோடு இருக்கார் அப்படிங்கிறது லக்ஷ்மி பாய் ஷிண்டே கிட்டேருந்தே நம்ம கேட்டு தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்பேற்பட்ட ஒரு அம்மையார் கிட்டத்தட்ட நூத்தி பதினஞ்சு வருடங்கள் வாழ்ந்தாங்க. அவங்களுக்கு ஏகாதசி மரணம் துவாதசி தகனம் அப்படின்னு இருந்தா புண்ணியம் பண்ணிருக்காங்கன்னு சொல்லுவாங்க. அதே அந்த அம்மா லக்ஷ்மி பாய் ஷிண்டே ஏகாதசி அன்னைக்கு தான் மரணம் அடைந்தார். இப்போ இந்த இடத்துல எதற்காக இந்த எபிசோட் முதல்ல நான் உங்களுக்கு கொடுக்குறேன் அப்படின்னா, பாபாக்கும் லக்ஷ்மி பாய் ஷிண்டேக்கும் இருந்த அந்த பந்தம் எப்படின்னா, நைட்டு யாருமே அந்த துவாரகமாய்க்குள்ள போறதுக்கு பயப்படுவாங்க, யாருக்கும் அந்த அனுமதி கிடையாது. மல்சாபதி, தாத்யா கோட் பட்டேல் இவங்க ரெண்டு பேருக்கு மட்டும்தான் அந்த தைரியம் இருக்கு. இவங்க ரெண்டு பேரு மட்டும்தான் உள்ள போக முடியும். இவங்க ரெண்டு பேரை தவிர ஒரே ஒரு பெண்மணி அந்த துவாரகாமாய்க்குள்ள எந்த நேரமும் போயிட்டு வரலாம் அப்படின்னா அது லக்ஷ்மி பாய் ஷிண்டே. ஏன்னா ஒரு அம்மா அப்படின்னு கூப்பிட்டா, ஏன் பாய்ஜாபாயும் பாபா அம்மா அப்படின்னு தான் கூப்பிட்டார். ஆனா லக்ஷ்மி பாய் ஷிண்டேக்கு கூடுதலாக பாபா பண்ணிருக்கிற காரணம் என்ன அப்படின்றது உங்களுக்கு போக போக புரியும். ஒரு நாள் பாபா தாத்யா கோட் பட்டேல் கிட்ட சாயங்கால வேலையில உட்காந்து பேசிட்டே இருக்காராம். பாபா நிறைய விஷயம் பேசுவார் தாத்யா கோட் பட்டேல் கிட்ட. அப்போ தாத்யா கோட் பட்டேல் யாரு அப்படின்னு பார்த்தா பாய்ஜா பாய் அப்படின்றவங்களுடைய மகன் தான் தாத்யா கோட் பட்டேல். அப்ப இந்த தாத்யா பட்டேல் கிட்ட பேசிட்டு இருக்கார் பாபா. பேசிட்டே இருக்கும் பொழுது அந்த துவாரகாமாய்க்குள்ள லக்ஷ்மி பாய் ஷிண்டே உள்ள வராங்க. வந்த உடனே பாபா சொன்னாராம், லக்ஷ்மிமா எனக்கு ரொம்ப பசிக்குது, எனக்கு சாப்பிட கொடுக்க முடியுமா அப்படின்னு பாபா கேட்ட உடனே அந்த அம்மாக்கு எவ்வளவுதான் களைப்பு இருந்தாலும் எவ்வளவுதான் உடம்பு சரியாம இல்ல இருந்தாலும் அந்த அம்மா பாபா கேட்டுட்டாங்க அப்படின்னா ஒரு செகண்ட் கூட அந்த கண்ணை சிமிட்டுற நேரம் கூட அவங்க வெயிட் பண்ண மாட்டாங்களாம். பாபா இதோ உங்களுக்கு எடுத்துட்டு வரேன் பாபா அப்படின்னு ஓடி போய் அவங்க வீட்டுக்கு போய் சமைச்சு பாக்ரி ஆகட்டும் ரொட்டி ஆகட்டும் ஏதோ ஒண்ணு அவங்க ஓடி போய் பண்ணி அதுக்கு ஒரு சப்ஜி பண்ணி பாபாக்கு எடுத்துட்டு வருவாங்க. இப்போ நீங்க ஸ்கிரீன்ல பாக்குறீங்க பாருங்களேன், இதுதான் லக்ஷ்மி பாய் ஷிண்டேயோடைய வீடு. இந்த இடத்துல தான் பாபாக்கு சமைச்சு அவங்க கொண்டு போவாங்க. இந்த வீடெல்லாம் பார்க்கறதுக்கே நம்ம கொடுத்து வச்சிருக்கணும். இன்னைக்கும் ஷிரடிக்கு நீங்க போனீங்கன்னா இந்த துவாரகாமாய் கிட்ட துவாரகாமாய் கிட்ட நீங்க யாருக்கிட்ட எந்த கடையில போனாலும் அவங்க சொல்லுவாங்க லக்ஷ்மி பாய் ஷிண்டேயோட வீடு இது அப்படின்னு. ரொம்ப அழகாக இருக்கும். வீடு வந்து பூட்டி தான் இருக்கும், யாரும் உள்ள போக முடியாது. ஆனா வெளியில இருந்து நீங்க அந்த வீடை பார்க்கலாம். அந்த இடத்துல லக்ஷ்மி பாய் ஷிண்டே வீட்டுல பார்க்க வேண்டியது அப்படின்னு நிறைய விஷயங்கள் இருக்கு.
பாபா லக்ஷ்மிபாய் கிட்ட கேட்டார் இல்லையா, பசிக்குது அப்படின்னு. லக்ஷ்மிபாய் ஷிண்டேவும் இப்ப நீங்க ஸ்கிரீன்ல பார்த்த அந்த வீட்டுக்கு வந்து பாபாக்காக சமைச்சு ஓடி வந்த உடனே பாபா ஒரு வினோதமான விஷயத்தை பண்ணி அற்புதமான ஒரு வார்த்தையை சொன்னாராம். அந்த இடத்துல என்ன சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத நம்ம அடுத்த எபிசோட்ல பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.